காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணியின் மிக முக்கிய தலைவரான sarathpawar பாஜகவுடன் சேர சொல்லி தனது நலன் விரும்பிகள் ஆசைப்படுவதாக கூறி பகீர் கிளப்பியுள்ளார். ஆனால் தான் ஒருபொழுதும் பாஜகவுடன் சேர மாட்டேன் என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். பாஜகவின் கொள்கையை ஒருபோதும் தேசியவாத காங்கிரஸ் ஏற்றுக்கொள்ளாது என்று கூறியுள்ளார். தேசியவாத கட்சியை உடைத்துக் கொண்டு பாஜகவில் சேர்ந்த தனது அண்ணன் மகன் அஜித் பவாரை sarathpawar சனிக்கிழமை பூனேவில் சந்தித்து ரகசிய ஆலோசனை நடத்தினார். இதுகுறித்து செய்தியாளர்கள் கேள்விக்கு பதிலளித்த sarathpawar, எனது அண்ணன் மகனை சந்திப்பதில் என்ன தவறு என்று கேள்வி எழுப்பினார். குடும்ப உறுப்பினர்கள் சிலர் அவரை சந்திக்க வேண்டும் என்று விரும்பினர், அதனால் சந்தித்தேன் என்று கூறினார். பூனேவில் பிரதமர் மோடி பங்கேற்ற நிகழ்ச்சிக்கு முதல் ஆளாக சென்று பங்கேற்றார் sarathpawar. அப்பொழுது முதல் அவர் பாஜகவுடன் சென்று விடுவாரோ என்ற சந்தேகம் எழுந்து வந்தது. தற்பொழுது வரை அந்த சந்தேகத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து வருகிறார் sarathpawar.